பேரன்பு கொண்ட தமிழர் விடியல் கட்சி சார்பாக நடைபெறுகிற இந்த தெருமுனை விளக்க கூட்டத்தில் கலந்து கொள்ளுகிற காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய SC ST பிரிவு தலைவரும் மாவட்ட மாநகர காங்கிரஸ் கட்சியின் துணைத் தலைவரும் வலைதளம் மூலமாக ஒற்றுமைக்கு எதிராக வலகிற செய்திகளுக்கு உடனடியாக ஆதாரப்பூர்வமாக பதில் கொடுக்கிற என் அன்பு பேரப்பிள்ளை ஏடி பிரபாகரன் அவர்களை, எனக்கு முன் உரையாற்றிய விடுதலை சிறுத்தை கட்சியைச் சேர்ந்த சார்லஸ் அவர்களை, எனக்கு பின்பாக உரையாற்ற இருக்கிற தமிழர் வாழ்வுரிமை கட்சியினுடைய மாவட்ட தலைவர் திரு கிதர் பிஸ்மி அவர்களை, பெருமதிப்புக்குரிய வங்காளியர் அவர்களை, இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிற அத்தனை பேர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்த தோழர் சந்தனராஜ் அவர்களை பொறுத்தமட்டிலும் அவரை நான் கூடி குழவுகிற கும்மி அடிக்கிற கூட்டத்தில் பார்த்ததில்லை. பூத்து குலுங்குகிற பூங்காவனத்தில் மத்தியில் இருக்கின்ற பூங்கா பூக்கள் மத்தியிலே பார்த்ததில்லை. நெருப்பாற்றில் நீந்துகிற போர்க்களத்தில் தான் நான் பலமுறை பார்த்திருக்கிறேன். அவரோடு இணைந்து செயல்படுகிறேன். இந்த களத்தில் நானும் பங்கேற்கிறேன் என்பதிலே உள்ளபடியே எனக்கு மகிழ்ச்சி. ஏதோ ஒரு அரசியல் கட்சியில சேர்ந்து வேறு விதமாக அவர் நினைத்திருந்தால் நடந்திருக்கலாம். கள போராளியாக போராட்டமாக ஒவ்வொரு களத்திலும் அதை நடத்துவதிலே அவர் எவ்வளவு சிரமப்படுகிறார் என்பதனை நிச்சயம் நான் அறிவேன். உங்களோடு தொடர்ச்சியாக இது போன்ற போராட்டங்களிலே கை கொடுப்பேன் என்பதனை இந்த நேரத்திலே உறுதியாக சொல்ல விரும்புகிறேன். காலத்தின் அருமை கருதி ஒரு சில கருத்துக்களை மட்டும் இந்த நேரத்திலே பதிவு செய்து நான் விடைபெறலாம் என்று நினைக்கிறேன். உலகத்தின் பல்வேறு நாடுகள் உண்டு. எல்லா நாடுகளும் இல்லாத சிறப்பு என் தேசமான இந்தியா, இந்திய தேசத்துக்கு உண்டு. எல்லா நாடுகளும் ஒரு மதத்தை நோக்கியோ பயணிக்கும், ஒரு சித்தாந்தத்தை நோக்கி பயணிக்கும். ஆனால் இந்தியா பல்வேறு மாநிலமாக இருந்தாலும் பல்வேறு மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் வேற்றுமையில் ஒற்றுமை காண்பதே இந்த நாட்டுடைய சிறப்பாக என்பது இந்த உண்மை. இந்த நாட்டில் வாழ்கின்றவர்கள் இந்தியனாகவும் பேசுகிற மொழிகளிலே தமிழனாகவும் இன்றைக்கு மீட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த களம் நமக்கு என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், வாழ்க்கை பிறந்த தாயின் கருவறையிலிருந்து கல்லறை வரை செல்லுகின்ற அத்தனை நேரங்களிலும் வாழ்க்கை என்பது ஒரு போராட்ட களம். உங்கள் கைகளும் கால்களும் அசையாமல் இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் பிணம் என்று கழுகுகளும் காக்குகளும் கொத்தது போல இந்த நாட்டில் ஒற்றுமையை சீர்குலைக்கிற மதவாத சக்திகள் உங்களை சீர்குலைத்து விடுவார்கள். அன்புக்குரியவர்களே, எத்தனை போராட்டங்களிலே களம் காண்கிற போராளிகளுக்கு எத்தனை மிரட்டல். ஸ்டெர்லைட்டை நான் தூத்துக்குடி மண்ணிலே தூத்துக்குடியை நாசமாக்க வந்த ஸ்டெர்லைட் ஆலையை எதிர்த்து அன்பு பேரப்பிள்ளை சந்தராஜ் அவர்கள் போராடுகின்ற பொழுது எத்தனை மிரட்டலை அவர் சந்தித்தார் என்பதை நான் அறிவேன். ஏதோ ஒரு மூலையில் உலைக்காட்சியில் பேசுவதல்ல, களம் சென்று களத்தில் நின்று களமாடிய தோழர். இப்படி இன்றைக்கு அதே போல எப்படி தூத்துக்குடி மண்ணிலே இவ்வளவு பேராத்து வந்திருக்கிறதோ, எம் தேசத்துக்கு ஒரு பேராபத்து, அதுவும் மதத்தின் பேரிலே பேராபத்து என்று இதை முறியடிக்க வேண்டும் என்று அவர் எடுத்திருக்கிற முயற்சி மகத்தாக பாராட்டக்கூடியது. அன்புக்குரியவர்களே, இந்த தேசத்திலே தேச தந்தையாக இருக்கின்ற மகாத்மா காந்தி இந்து முஸ்லிம் கிறிஸ்தவ ஒற்றுமைக்காக தன்னுடைய வாழ்வின் பெரும்பகுதியை அர்ப்பணித்தார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அந்த ஒற்றுமை மேம்படப்பட வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கம் என்பதை இந்த நேரத்திலே பறைசாற்ற விரும்புகிறேன். இந்த மண்ணிலே, இந்த நாட்டிலே இன்றைக்கு இந்தியாவை ஆள்கிற பிஜேபி அரசு, பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் என்ன செய்ததோ அதைத்தான் இன்றைக்கு பிஜேபி அரசு செய்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, பிஜேபி அரசு இந்துக்கள் புனிதமாக வழிபடுகிற பசுவை வெட்டி கொன்று அதை இஸ்லாமியர்கள் வீட்டின் முன் போட்டு அதை இஸ்லாமியர்கள் தான் செய்தார்கள் என்று முஸ்லிம்கள் வெறுக்கின்ற ஒரு விலங்கை வெட்டி அதை இந்துக்கள் தான் செய்தார்கள் என்று பிரிட்டிஷ் அரசாங்கம் செய்தது. இதைத்தான் இன்றைக்கு பிஜேபி அரசு, பிரிட்டிஷ் அரசு என்ன செய்து கொண்டிருந்ததோ அதைத்தான் இன்றைக்கு பிஜேபி அரசு செய்து கொண்டிருக்கிறது. ஒற்றுமை என்பது நாடெங்கிலும் மேலேங்கப்படக்கூடிய விஷயம். இன்றைக்கு சர்வதேச நாடுகள் ஈராக் போர், இப்படி எல்லா விதமான போர்களிலும் பின்னணியில் இருப்பது அமெரிக்கா என்பதனை இந்த நேரத்திலே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அன்புக்குரியவர்களே, காரணம் சர்வதேச அமெரிக்கா என்பது ஒரு நாடல்ல, அது சர்வதேச நாடுகளிலே சண்டையிட்டு தான் வைத்திருக்கிற இரும்பு ஆலைகளை, துப்பாக்கி தொழிற்சாலைகளை ஒவ்வொரு நாடுகளுக்கும் கொடுத்து விற்பனை செய்கிற சர்வதேச அணு வியாபாரி தான் அமெரிக்கா. அதைத்தான் இந்தியாவும் அமெரிக்கா ஆளுகிற அதிபரும் இந்த நாட்டை ஆளுகிற பிரதமரும் செய்கிறார் என்பதை இந்த நேரத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எந்தெந்த நாடுகள் எல்லாம் ஒற்றுமையை புறந்தள்ளி மதத்தை கையில் பிடித்து ஆதிக்கம் செய்தார்களோ அந்த நாடுகள் அடையாளம் தெரியாமல் சென்று கொண்டிருந்தது என்பதை உண்மை தோழர்களே.
நான் பல்வேறு கருத்துக்களை இந்த நேரத்தில் என்னால் சுட்டிக்காட்ட முடியும். ஆனால் பல்வேறு பெருந்தகைகள் இங்கே உரையாற்ற இருப்பதால் நான் என்னுடைய கருத்துரையை இறுதியாக ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லி நான் விடைபெறுகிறேன். ஒரு கல்லூரியிலே தொடர்ச்சியாக காலை உணவாக இடியாப்பம் மட்டும், உப்புமாவு மட்டுமே போட்டுக் கொண்டிருந்தார்கள். பல்வேறு நபர்கள் 80% பேர் அதை எதிர்த்தார்கள். அப்படி போடக்கூடாது என்று சொல்லுகின்ற கல்லூரி நிர்வாகத்திலே சொல்லுகின்ற பொழுது நிர்வாகம் சொன்னது, நீங்கள் வாக்குமுறை சீட்டின் அடிப்படையில் யார் எந்த உணவை விரும்புகிறார்களோ அதை நாம் தேர்ந்தெடுத்து விடலாம் என்று சொன்னார்கள். ஒரு 100% படிக்கிற அந்த கல்லூரி மாணவர்களிலே ஒரு 10% பேர் எங்களுக்கு காலை உணவாக இட்லி வேண்டும் என்றும், ஒரு 10% பேர் எங்களுக்கு காலை உணவாக தோசை வேண்டும் என்று, ஒரு 40, 30, 35% பேர் சப்பாத்தி வேண்டும் என்றும், சில பேர்கள் எங்களுக்கு பூரி வேண்டும் என்று இப்படி கூறினார்கள். இறுதியாக வாக்குகள் வருகின்ற பொழுது தனித்தனியாக இட்லி இடியாப்பம் என்று தனித்தனியாக சொன்னவர்கள் 80% பேர்கள், அதாவது உப்புமா வேண்டாம் என்று நினைத்தவர்கள் 80% பேர்கள், உப்புமா வேண்டாம் என்று சொன்னவர்கள் மாறி மாறி இட்லி பூரி சப்பாத்தி என்று சொன்னதால் 20% பேர் ஒற்றுமையாக மீண்டும் எங்களுக்கு உப்புமாவே வேணும் என்று ஒற்றுமையாக அவர்கள் வாக்களித்ததால் 80% எண்ணங்கள் நிறைவேறாமல் 20% உப்புமா நிறைவேறுது. இப்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும் தோழர்களே, நாம் இன்றைக்கு மதவாத சக்திகளை வேறுபட்டு இருக்கின்ற மதவாத சக்திகள் வேண்டாம் என்று இந்த தேசத்தில் வாழ்கிற 80% மக்கள் விரும்புகிறார்கள். 20% நச்சோதிகள், சங்கிகள் இந்த நாட்டை சுதந்திர இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு எந்த வகையிலும் பயன்படற்ற ஒரு கூட்டம் தான் 20% இருந்து கொண்டு இந்த நாட்டை சீரழிக்கிறது. தேசம் முழுவதும் சந்தராஜ் போன்றவர்களோடு நாம் எல்லோரும் இணைந்து ஒவ்வொரு ஊரிலும் ஒரு சந்தராஜ் என இணைந்து நிச்சயமாக இந்த மதவாத சக்திகளை வேரோடும் மண்ணோடாக வீழ்த்தி புதிய சகாப்தம் படைப்போம், புதிய இந்தியாவை படைப்போம், புதிய சுதந்திர போராட்டத்துக்கு தயாராகுவோம். நன்றி, ஜெய்ஹிந்த்.